ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். சங்கீதம் 1:6. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் தம்மை கனம் பண்ணுகிறவர்களையும் கனவீனம் பண்ணுகிறவர்களையும் காண்கிறார். கனம் பண்ணுகிறவர்களை கனம் பண்ணுகிறார். அவரை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள். காணாமல் போன கழுதையை தேடிச் சென்ற சவுலை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் செய்தார். அவனோ தேவனை கனம் பண்ணுவதை விட்டு பொருளாசையாலும் சுயநலத்தாலும் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனான். ஆண்டவருடைய வார்த்தையை கேளாமல் ஆகாபையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்தான். கர்த்தரை கனவீனப்படுத்தி இறுதியில் தன்னையே மாய்த்து கொண்டான். ஆனால் தாவீதோ எப்போதும் கர்த்தரை கனம் பண்ணி வாழ்ந்தான். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்ற காரணத்தால் சவுலை கொல்வதற்கு எத்தனையோ சந்தர்ப்பம் கிடைத்த போதிலும் அதனை செய்யவில்லை. அவன் பாவம் செய்த போதும் தன்னுடைய தவறை உணர்ந்து மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டான். கர்த்தரும் அவனை கனம் பண்ணி இஸ்ரவேலின் மகாபெரிய ராஜாவாக்கினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுகிறீர்களா? அல்லது சவுலை போல எப்போதும் அவரது கட்டளைகளை மீறி போக வேண்டாம் என சொல்லும் இடங்களுக்கு போய் செய்ய வேண்டாம் என கூறும் காரியங்களை செய்து, பார்க்க வேண்டாம் என்றும் பேச வேண்டாம் என்றும் சொன்ன காரியங்களை பார்த்தும் பேசியும் கர்த்தரை கனவீனப்படுத்துகிறீர்களா? அவ்வாறு தொடர்ந்து வாழ்வீர்களானால் கர்த்தர் உங்களையும் கனவீனப்படுத்துவார். தாவீதை போல கர்த்தரை கனப்படுத்தி வாழ்வீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். சற்று ஆராய்ந்து பார்த்து உங்களை சீர்படுத்துங்கள். கர்த்தர் நன்மையானவைகளை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து அறிகிறீர். எங்கள் வாழ்க்கையை தாவீதை போல உம்மை கனப்படுத்தும் வாழ்க்கையாக வாழ கிருபை செய்தருளும். அப்பா, இந்த பூ உலக வாழ்வில் சந்திக்கிற பாடுகளினாலும் உபத்திரவங்களினாலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் உமது பலத்தால் நிலைத்து நிற்க எங்களுக்கு உங்க கிருபை தந்தருளுங்க. ஆண்டவரே, எங்களையும் இந்த உலக மக்களையும் சூழ்ந்திருக்கிற அந்தகார இருளை துரத்தி வெளிச்சம் தர வேண்டும் எனவும் தீமைகளிலிருந்து விடுவித்து நன்மைகளால் நிரப்பிட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் அவர்களின் குடும்பங்களிலும் சமாதான பிரபுவின் ஆளுகை வேண்டும் எனவும், பிரிவினை ஆவிகள் துரத்தப்படவும், குடும்பத்தில் ஐக்கியம் உண்டாகவும், ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் மனம் திரும்பவும், தீய பழக்கங்களில் விடுவிக்கப்படவும், குடும்பத்தில் சமாதானம், வருமானம் பெருகவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க.
பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் சம்பூர்ண ஞானத்தால் நிரப்பி உலக இச்சைகளுக்கும் தீய கூட்டாய்மைக்கும் விலக்கி காத்துக்கொள்ள இரக்கம் செய்ய வேண்டுதல் செய்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும், கனிம வளங்களை கடத்துகிறவர்கள், சட்டவிரோதமாக குவாரிகள் நடத்துகிறவர்கள் மீது அரசு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ளவும், வேலை வாங்கி தருகிறதாக பண மோசடி செய்கிறவர்கள் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போர், அவர்களின் உதவியாளர்கள், ஆலோசகர்கள், உயர் அதிகாரிகள், அரசு பணியில் இருப்போர் அனைவரும் உண்மையாய் உத்தமமாய் ஊழலுக்கு துணை போகாதவாறு வளமான தேசத்தை உருவாக்க வழி நடத்துங்க. திருச்சபைகள் வளர்ந்து பெருகவும், விசுவாசிகள் ஐக்கியத்தோடு ஆராதிக்கவும், ஊழியங்களில் ஒருமனதோடு செயல்படவும், மிஷினரிகள், அவர்தம் குடும்பத்தினர், ஊழிய ஸ்தாபன பொறுப்பாளர்கள் பண இச்சைக்கும் பதவி இச்சைக்கும் பாவ இச்சைகளுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொண்டு பரிசுத்த ஆவியின் பலத்தால் ஊழியத்தில் வல்லமையால் செயல்படவும் ஜெபிக்கிறோம். தேவனே, ஒதுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்கப்படவும், உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கும் தீய கண்களுக்கும் விலக்கி காக்கப்படவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும், திருமணத்திற்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும், திருமண வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும், கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோடு வியாகுலத்தோடு காத்திருப்போருக்கு அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் சந்தானம் விருத்தியடைய செய்யவும், கடன் பாரத்தினால் கஷ்டப்படுகிறவர்கள் தங்கள் ஆசைகளை வெறுத்து கடனை தீர்க்க ஏற்ற வாசலை திறந்தருளவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், வாகனம் ஓட்டுகிறவர்கள் கவனமாய் விபத்தின்றி வாகனங்களை ஓட்டவும் உங்க கிருபையும் ஆசீர்வாதமும் வேண்டும் என ஜெபிக்கிறோம். நாங்கள் வேண்டுகிறதற்கும் விண்ணப்பிக்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் தாமே நன்மையான பதில்களை தருவதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.